Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம் இந்த வார படங்கள், இந்த வாரம் திரைக்கு வரும் படங்கள் ஒரு பார்வை. மே பத்தாம் தேதி திரைக்கு வரக்கூடிய படங்களை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். இந்த வார படங்கள், மே பத்தாம் தேதி திரைக்கு வரும் படங்கள். உயிர் தமிழுக்கு அமீர் அவர்களுடைய நடிப்பில் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு படம் வருது. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட கதை. அண்மையில வந்து இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அரசியல் சம்பந்தப்பட்ட கதை, ஒரு ஊராட்சி ஒரு பேரூராட்சியில் நடக்கக்கூடிய கதை. இந்த படம் வெற்றி அடையுமா அல்லது தோல்வி அடையுமாங்கிறது மே பத்தாம் தேதி தான் தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரசவாதின்னு ஒரு படம் அர்ஜுன் தாஸ் நடிப்புல வந்து அநீதி படத்துக்கு அப்புறமா வருது. மௌனகுரு படத்தை இயக்குன சாந்தகுமார் அவர்கள் வந்து இந்த படத்தை இயக்கி தயாரிச்சிருக்காரு. இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தோட ட்ரெய்லரும் அண்மையில ரிலீஸ் ஆகி ஒரு வைரல் ஆகி போய்கிட்டு இருக்கு. பட் படம் எப்படி இருக்குங்கிறது வந்து ரிலீஸ் ஆனாதான் தெரியும். இது ஒரு படம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா star இங்கிலீஷ் டைட்டில் வச்சிருக்கிறாங்க, நட்சத்திரம். star னா நட்சத்திரம் உங்களுக்கு தெரியும். டாடா படத்துக்கு அப்புறம் kavin நடிக்கிற படம் இளன். இதுக்கு முன்னாடி ஒரு படத்தை ஹரிஸ் கல்யாணம் வச்சு இயக்குனார். இந்த படமே ஹரிஸ் கல்யாணம் வச்சு இயக்குன படம் தான். ஒரு சில காரணங்களால ஹரிஸ் கல்யாணம் விலகிட்டாரு. அதுக்கப்புறம் கவினை வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படம் ட்ரெய்லர் நல்லா இருக்கு. அதாவது சினிமாக்காக ட்ரை பண்ணக்கூடிய ஒரு கலைஞன் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்கிறது தான் கதை. இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இதுவும் மே மாசம் பத்தாம் தேதி தான் தெரியும். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நான்கு படங்கள் வந்து திரைக்கு வருது. இந்த படங்களுடைய ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா Kuttyma Tamil T V சேனல்ல ரிவ்யூ வரும். வந்தது வந்த உடனே அதுக்கும் உங்களுடைய ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் சொன்ன செய்தி, இந்த படங்களை பற்றின அப்டேட் சொன்ன செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு சினிமா செய்தி அல்லது இதர செய்தி அல்லது திரை விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil T V சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.